இது எ- எலங்காடு நேமம் ரோட்ல இருக்கிற ஒரு இது சிலை செய்யற இடம்னு சொல்லுவாங்க.
కాళహస్తి కనియప్పన్ అంటే అంతే గొప్పతనంప.
இங்கே தான் அவ்வளோ சிவலிங்கங்கள் சுத்தி உள்ள அத்தனை கிராமத்துக்கும் இது மாதிரி சிவலிங்கங்கள் செஞ்சு அனுப்பியிருக்காங்க பழங்காலத்துல.
అది వేరే, ఇది వేరప్ప.
அப்படி இந்த இந்த சிவலிங்கம் தான் ஃபர்ஸ்ட் மூல பிரகதீஸ்வரர் பெரிய கோயிலுக்காக உருவாக்கப்பட்ட சிவலிங்கம்னு சொல்றாங்க ஊர் மக்கள்.
కనియప్పన్ నేను అడతాను.
அப்படி செஞ்சு முடிச்சோன்னே, ஆனா சிவலிங்கத்துல யாராலையும் தூக்க முடியல, யாருமே பண்ண முடியாது, எடுத்துட்டு போக முடியல.
నేను ఇది
என்னன்னு கேட்டப்ப, இல்ல நான் இங்கதான் இருக்க விரும்புறேன், நீங்க இன்னொன்னு செஞ்சுட்டு போய் பெரிய கோயில்ல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அசரி சொன்னதுனால சிவலிங்கத்தை இங்கேயே வச்சுட்டாங்க.
రైట్ ఫోన్
அவங்களோட சீடர் வந்து கன்னியப்ப சித்தர்னு ஒருத்தவங்க சித்தர் ஜீவ சமாதியாகி இங்க இருக்காங்க. அவங்க இன்னும் உயிரோட தான் இருக்காங்க. அவங்களோட பிரசன்ஸ் நல்லா ஃபீல் பண்ணலாம். நீங்க வந்து ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு மேல பார்த்தா இங்க ஒரு ஒரு நாகம்லாம் இருக்கும்.
దారిలో లాగుంటాను, అది ఎత్తుకోపోయేదాన్ని తీసారా
அவங்க அது அந்த ரூபத்துல தான் இந்த ஊருக்குள்ள சுத்தி வர்றதா இன்னும் மக்கள் நம்புறாங்க.
దారిలో.
நிறைய பேர் பார்க்கவும் செஞ்சிருக்காங்க. நான் பர்சனலா எங்களுக்கு எங்களுக்கு எனக்கு தெரிஞ்சே நடந்திருக்கு.